தேவியே சரணம். தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்கம் முன்னால் போய் தொலையும் கலக்கம். பொங்கு முன்னுள் இரக்கம் முன்னால் போய் தொலையும் கலக்கம். தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்கம் முன்னால் போய் தொலையும் கலக்கம். போய் தொலையும் கலக்கம். அங்கத்திலே பாதி தந்தார் பரமசிவன் உனக்கு. அனுதினமும் பணிபுரிவோம் ஆனந்தத்தை பெருக்கு. அங்கத்திலே பாதி தந்தார் பரமசிவன் உனக்கு. அனுதினமும் பணிபுரிவோம் ஆனந்தத்தை பெருக்கு. சங்கடங்கள் யாவினையும் சடுதியிலே விலக்கு. சங்கடங்கள் யாவினையும் சடுதியிலே விலக்கு. சாமுண்டீஸ்வரியே எங்கள் சுமையனைத்தும் இறக்கு. சாமுண்டீஸ்வரியே எங்கள் சுமையனைத்தும் இறக்கு. தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்க முன்னா போய் தொலையும் கலக்கம். தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்க முன்னால் போய் தொலையும் கலக்கம். போய் தொலையும் கலக்கம். மங்கள நல்வாழ்வுதனை வழங்கும் மகேஸ்வரியே. மங்கள நல்வாழ்வுதனை வழங்கும் மகேஸ்வரியே. மமதை கொண்ட மகிஷனை வதம் செய்த மனோகரியே. மமதை கொண்ட மகிஷனை வதம் செய்த மகேஸ்வரியே. சிங்காரமாய் காட்சிதனை தந்திடும் வசீகரியே. சிங்காரமாய் காட்சிதனை தந்திடும் வசீகரியே. சீரும் சிறப்பும் எமக்கு தரும் திரிபுர சுந்தரியே. சீரும் சிறப்பும் எமக்கு தரும் திரிபுர சுந்தரியே. சீரும் சிறப்பும் எமக்கு தரும் திரிபுர சுந்தரியே. மங்கள நல்வாழ்வுதனை வழங்கும் மகேஸ்வரியே. மமதை கொண்ட மகிஷனை வதம் செய்த மனோகரியே. சிங்காரமாய் காட்சிதனை தந்திடும் வசீகரியே. சீரும் சிறப்பும் எமக்கு தரும் திரிபுர சுந்தரியே. சீரும் சிறப்பும் எமக்கு தரும் திரிபுர சுந்தரியே. தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்கம் முன்னா போய் தொலையும் கலக்கம். போய் தொலையும் கலக்கம்.
வங்கக்கடல் தனை கடைந்த மாதவன் சோதரியே, வங்கக்கடல் தனை கடைந்த மாதவன் சோதரியே, நாங்கள் வளத்துடனே எம்மை வளத்துடனே வாழ வைக்கும் கருணை தயாபரியே, எம்மை வளத்துடனே வாழ வைக்கும் கருணை தயாபரியே. மங்கையர்கள் மாங்கல்யத்தை காக்கும் சந்திரகலாதரியே, மங்கையர் மாங்கல்யத்தை காக்கும் சந்திரகலாதரியே, மந்திரத்தால் தந்திரத்தை தகர்க்கும் காளீஸ்வரியே, மந்திரத்தால் தந்திரத்தை தகர்க்கும் காளீஸ்வரியே. வங்கக்கடல் தனை கடைந்த மாதவன் சோதரியே, வளத்துடனே எம்மை வாழ வைக்கும் தயாபரியே. வங்கக்கடல் தனை கடைந்த மாதவன் சோதரியே, வளத்துடனே எம்மை வாழ வைக்கும் தயாபரியே. மங்கையர் மாங்கல்யத்தை காக்கும் சந்திரகலாதரியே, மங்கையர் மாங்கல்யத்தை காக்கும் சந்திரகலாதரியே, மந்திரத்தால் தந்திரத்தை தகர்க்கும் காளீஸ்வரியே, மந்திரத்தால் தந்திரத்தை தகர்க்கும் காளீஸ்வரியே. தங்கமுத்து புத பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்கமின்னா போய் தொலையும் கலக்கம். தங்கமுத்து பதக்கம் புனைந்த தாயுனக்கு வணக்கம். பொங்கு முன்னுள் இரக்கம்.